அனைவருக்கும் வணக்கம். 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான skills based assessment test question paper வந்து எவ்வாறு வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்தேர்வு பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரைக்கும் 26/2/2024 முதல் 29/2/2024 வரைக்கும் இந்த தேர்வு வந்து நடைபெறுது. ஒவ்வொரு தேர்வுக்கு முந்தைய தினம் வந்து மதியம் 2 மணிக்கு இந்த வினாத்தாளை வந்து நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம EXAM TN ஸ்கூலில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அதை எவ்வாறு டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கான ஃபீட்பேக் எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். கீழே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ப்ரௌசர் ஓப்பன் ஆயிரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளியோடைய டைஸ் நம்பர் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஹெச்எம்முடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடலாம். இல்லை அப்படின்னா அந்தந்த கிளாஸ் டீச்சருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ கிளாஸ் டீச்சருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நான் சைன்இன் கொடுத்துட்றேன். கொடுத்து ஆட்டோமேட்டிக் நமக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற காலம் வந்து மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற காலத்தை நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணுறது 2 நிமிஷம் லோட் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வந்து கிளாஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. அதில் எந்த வகுப்புக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறீங்களோ அந்த வகுப்பை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த இதுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து நமக்கு காட்டுவாங்க. அதில் டவுன்லோட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து டவுன்லோட் ஆயிரும் உங்கள் ப்ரௌசரில். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு PDF வியூவரில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம வியூ பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம சென்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் அல்லது பிரிண்டருக்கு அனுப்பிவிட்டு நம்ம அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பிரிண்ட் எடுத்து மாணவர்களுக்கு வந்து நம்ம வந்து கொஸ்டின் பேப்பராக வழங்கலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி அதன் மூலம் வந்து பிரிண்ட் எடுக்கிறனாலும் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் அந்த இடத்துல ஷேர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுக்கு வந்து அந்த ஃபீட்பேக் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் ஃபீட்பேக்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபீட்பேக் அப்படிங்கிற காலத்தை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்கன்னா 1 or 2 seconds load ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கான ஃபீட்பேக் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் கெட் ஃபீட்பேக்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஏசி அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு அடுத்தது எந்த டைமில் வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் பண்ணோம், எந்த டேட்டில் வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து காட்டியிருப்பாங்க. அந்த டேட்டு டைமை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா total number of the class section எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. Total number of the class 1க்கு மேற்பட்ட இருந்தால் 2ன்னு போடுங்க, 2 ஒரு செக்ஷன் இருந்தால் 1ன்னு போடுங்க. எத்தனை செக்ஷனுக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் டவுன் பண்ணோம், 1 செக்ஷன் தான் நான் வந்து இருக்குது, நான் 1 தான் போட்டேன். நீங்கள் 2 இருந்தால் 2 போட்டுக்கலாம் கீழே. அதே மாதிரி எத்தனை மாணவர்களுக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணோம், அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ப வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு ரிமார்க்ஸில் நம்ம ஆல் ஸ்டூடெண்ட் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோடுன்னு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இது மாதிரி தான் வந்து நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அதற்கான ஃபீட்பேக்கை வந்து நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.